கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 9ஆம் மாதம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நாம தொடர்ந்து புது சிருஷ்டியை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். புது சிருஷ்டியை பார்க்கிறோம் அப்படின்னா யாத்ராமத்துக்கு எதுக்கு போனீங்கன்னு கேட்கலாம். பிரியமான தேவஜனமே, வர்றேன் அதுக்காகத்தானே. இப்ப யாத்ராகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன், கவனிங்க.
மூன்றாம் நாள் விடியற் காலத்தில் இடி முழக்கங்களும் மின்னல்களும் மலையின் மேல் கார்மேகமும் மகா பலத்த எக்காளச் சத்தமும் உண்டாயிற்று. பாளையத்திலிருந்த ஜனங்கள் எல்லாரும் நடுங்கினார்கள்.
இப்ப நல்லா கவனிங்க. இஸ்ரவேல் ஜனங்களுடைய அடிமைத்தனத்தை மீட்பதற்காக கர்த்தர் மோசே அனுப்புகிறார். மோசே போய் அங்கே ஜனங்களோடு கூட பேசுகிறான். ஜனங்கள் ஆரோன் எல்லாரும் சேர்ந்து இணைந்து பேசி வாதைகளை உண்டாக்கி இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வராங்க. கொண்டு வந்து சீனாய் மலைக்கு வந்தாச்சு. இப்போ யாத்ராகமம் 12ஆம் அதிகாரத்தில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த பிரயாணம் யாத்ராகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் வரைக்கும் 50 நாள் பிரயாணம். 50 நாள் பிரயாணம். இந்த 50 நாள் பிரயாணத்தில் கர்த்தர் மலையின் மேல் இறங்கின பொழுது அது புகைக்காடா இருந்தது. அது புகைக்காடா இருந்தது. ஜனங்கள் பயந்தார்கள், நடுங்கினார்கள், திகைத்தார்கள். கார் மேகம், எக்கால சத்தம், இடி முழக்கங்கள், சத்தங்கள், மின்னல்கள், எல்லா ஆரவாரத்தோடு அந்த மலையின் மேல் இறங்கி வர்றார். இப்ப மோசே பேசுகிறான், கர்த்தர் மறுமொழி கொடுக்கிறார். மறுமொழி கொடுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவரைக்கும் அந்த பிரமாணத்தை குறித்ததான ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். பிரமாணத்தை குறித்த ஒரு காரியம். அந்த பிரமாணம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்டளை எத்தனை அப்படின்னா நம்ம எல்லாரும் சொல்லுவோம் 10 கட்டளை அப்படின்னு. இல்லைங்க, 613 கட்டளைகள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கட்டளையே 613 கட்டளைகள். அதுல 10 கட்டளைகள் தான் கர்த்தர் மோசேயினுடைய கையில கொடுத்து இதை கடைபிடிக்க சொல்லு என்று சொன்னார். இப்ப நல்லா கவனிக்கணும்.
தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட வார்த்தைகள். தேவனுடைய விரலினால் எழுதப்பட்டவர். தேவனுடைய விரல் என்றால் என்ன? தேவனுடைய கோல் என்றால் என்ன அப்படின்னா, தேவனுடைய கோல் தேவனுடைய வார்த்தை அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. நீங்க நல்லா யாத்ராகமத்தின் புஸ்தகத்தை நல்லா நீங்க வாசித்து பாருங்க, உங்களுக்கு நல்லா விளங்கும். தேவனுடைய விரல் என்றாலும் அது வார்த்தை தான். ஆனா அப்படின்னாலே தேவன் பிரமாணங்களை ஜனங்களுக்கு கொடுத்தார் பாருங்க. எப்ப? 50வது நாள்ல தான் இந்த பிரமாணத்தை என்ன செய்தார்? கொடுத்தார். இந்த பிரமாணத்தை கொடுத்து இதன்படி செய் என்று சொல்லி ஒரு பிரமாணத்தை, அந்த கட்டளையை மோசேயை கொண்டு என்ன செய்றார்னா சொல்றார். இதன்படி செய்யுங்க, இப்படி போங்க, இப்படி போங்க அப்படின்றார். ஆனா இது பழைய ஏற்பாட்டில் இப்படி ஒரு பிரமாணம் என்னன்னு கேட்டால், நீங்க இதன்படி செய்யுங்க, இதன்படி போங்க, இதை செய்யாதீங்க, இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த கட்டளை என்ன செய்யுது? மக்களை கண்ட்ரோல் பண்ணுது. இது பழைய ஏற்பாட்டினுடைய 50 நாள் அனுபவம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இஸ்ரவேல் ஜனங்கள் வழி தப்பி போய்விடக்கூடாது, தடுமாறிவிடக்கூடாது என்பதற்காக பிரமாணத்தை கொண்டு நடத்தினீர், கற்றுக் கொடுத்தீர், நடத்தும்படியான ஆலோசனை கொடுத்தீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வார்த்தைகளை கொண்டு நடத்துகிற ஒவ்வொரு ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த காணொலியை கேட்கிறவருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.